உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget green mat studio, Kodambakkam, Chennai.
Thirumavalavan போன்றவர்கள் நேரடியாக இப்போ 2009 அப்படிங்கிற ஒரு பாயிண்டை வச்சுக்கிறாங்க. 2009க்கு பிறகு அதை தீவிரமாக ஈழ அரசியல பேசக்கூடிய சீமான் பக்கம் இவங்க நிக்கல. குறைந்தபட்சம் அவரை விமர்சிக்காம இருக்கலாமா அப்படின்னு அந்த கேள்விதான்.
அதான் முதல் கேள்விக்கு அது இருந்துச்சு. அதாவது ஈழத்து தொடர்பான விடயங்கள்ல வந்துட்டு சீமானோட யாரும் நிக்கணும்னு அவசியம் கிடையாது. சீமான் ஒரு லேட் என்ட்ரி.
பேர்பட்ட திருமாவளவன் 2009க்கு பிறகு திமுகவுடைய கூட்டணியில இருந்து கொண்டும் திருமாவளவன் அதை இன்னும் ஸ்ட்ராங்கா முன்னெடுக்கலங்கிற ஃபீல் அவங்களுக்கு இருக்கு.
திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அவர் வளர்ந்துக்கிட்டே போறாரு. ஈழ பிரச்சனைன்ற ஒரு டிமாண்ட் வரும்போது அதை அவர் கையில் எடுக்கிறார். சிங்கள அரசு என்ன நினைக்கிறது அப்படின்றத பார்த்துக்கிட்டு இங்க விடுதலை போராட்டம் நடக்காது. இது சுதந்திரம், என் சுதந்திரம், நான் தான் வென்றாகணும்.
ஓகே, இனி வருங்காலங்களில் தமிழ் தேசியத்துக்கும் அல்லது ஈழ விடுதலை இந்த மாதிரியான கருத்தியல்களுக்கு திமுக இடம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
திமுக யாருங்க இடம் கொடுக்கறதுக்கு? திமுக என்ன இருக்குது இடம் கொடுக்கறதுக்கு? ஈழ விடுதலை போராட்டத்தில் நீ வந்து கலந்துக்கிட்டா பேர் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிற. நாங்கள் ஏதாவது கேட்டோமா? அதாவது ஈழ தமிழ் மக்களினுடைய பலம் ஈழ விடுதலையில தான் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய பலம் ஈழத்தை ஆதரிப்பதில் இருக்கிறது. ஈழ மக்களினுடைய பலம் தமிழ்நாடு எங்களுடைய விலக்கிக் கொள்ள முடியாத தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றதுல தான் இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா தன்னை பற்றி மற்றவர்கள் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அது நடக்காது.
சோ அதற்காக ஈழ அரசியலை அவர் எடுத்துக்கிறார் என்ற மாதிரி.
ஈழ அரசியலை வந்துட்டு இவர் எடுக்கிறதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்லை. ஏன்னா ஈழ அரசியல் அப்படின்றது விடுதலையோட சம்பந்தப்பட்டது. இப்ப தலைவருடைய புதல்வி அங்கிருந்து வெளிநாட்டை வந்துட்டு இந்த சீமான் வந்துட்டு அவருடைய தொழில் அவருடைய அது ஃபெயிலியர் அப்படின்ன உடனே அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, இதை ஒரு சந்தை மாதிரி போட்டு இது பெரிய கல்லப்பெட்டி.
வணக்கம், நம்மோடு மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் சார் இருக்காங்க. அவரிடம் சீமான் குறித்த அரசியல் நிறைய பேசுவோம். சார் வணக்கம். திருமாவளவன் போன்றவர்கள் நேரடியாக இப்போ 2009 அப்படிங்கிற ஒரு பாயிண்டை வச்சுக்கிறாங்க. 2009க்கு பிறகு அதை தீவிரமாக ஈழ அரசியல பேசக்கூடிய சீமான் பக்கம் இவங்க நிக்கல. குறைந்தபட்சம் அவரை விமர்சிக்காம இருக்கலாமா அப்படின்னு அந்த கேள்விதான்.
அதான் முதல் கேள்விக்கு அது இருந்துச்சு. அதாவது ஈழத்து தொடர்பான விடயங்கள்ல வந்துட்டு சீமானோட யாரும் நிக்கணும்னு அவசியம் கிடையாது. சீமான் ஒரு லேட் என்ட்ரி. தமிழ் தேசியம் அப்படின்றது ரெண்டாவது பெரிய கொள்கை. முதல்ல சாதி ஒழிப்பு, அடுத்தது தமிழ் தேசியம், மூணாவது தான் பெண் விடுதலை. எங்க திருமாவளவனுடைய விசிகாது. ஸோ அவங்க வந்துட்டு அதில் ஈழ விடுதலை போராட்டத்துலலாம் அவர் ரொம்ப ரொம்ப உருப்படியாக நின்னாங்க, நல்லா உரமாகவும் நின்னாங்க. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ சீமான் வந்துட்டு நான் தனியாக தான் போயிட்டு வேட்டையாடுவேன், நான் 4 நரி 4 இதெல்லாம் வச்சுட்டுலாம் நான் போக மாட்டேன், நான் புலி அப்படிலாம் அவர் சொல்லிட்டு ஒரு பேசுறாரு. இது என்ன பேச்சு? இதில் யார் உன்னோட வருவா? சரி, விருந்துக்கு அழைக்கிறேன் அப்படின்னா வர்றவங்க விருந்துல வந்து உட்காந்து சாப்பிட்டு போகிற வரைக்கும் முகமலர்ச்சியோடு நீங்கள் அவங்களுக்கு பரிமாறினா அவங்க சாப்பிடுவாங்க. நீ வந்து உட்காந்துட்ட உடனே இதை வந்துட்டு சாப்பிட்ற மாதிரி தண்டசோறுன்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுல, அவங்க போயிடுவாங்கல்ல. இதுதான் இவருக்கு நடக்குது.
ஓகே, இல்ல அவர் அழைக்கிறாரு இவங்க போகலன்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த மாதிரி ஒரு முறையில அழைச்சா
அவர் அழைக்கவே இல்லையே. ஒருபோது சீமான் யாரையும் அழைக்க மாட்டார்.
அழைக்கல.
அழைச்சாருன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே,
அழைக்கவே மாட்டார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா தன்னை பற்றி மற்றவர்கள் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அது நடக்காது.
சோ அதற்காக ஈழ அரசியல அவர் எடுத்துக்கிறாருன்ற மாதிரி.
ஈழ அரசியலை வந்துட்டு இவர் எடுக்கிறதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்லை. ஏன்னா ஈழ அரசியல் அப்படின்றது விடுதலையோட சம்பந்தப்பட்டது. இப்போ தலைவருடைய புதல்வி அங்கேருந்து வெளிநாட்டை வந்துட்டு இந்த இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் அவங்களுக்கு தான் தெரியும், அவ்வளவு மோசமா இருக்குது. இவங்க ஒரு கட்டத்துல சர்வதேச பலவீனமாகி இலங்கையில் இருக்கக்கூடிய மற்ற ஃபோர்ஸஸ் எல்லாம் அல்ல பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸோட வந்துட்டு தங்களுடைய இணைச்சிக்க முற்படும் போது அப்போ உருவாகிற அந்த ப்ரொடெக்ஷன் ஈழத்தமிழ் மக்களை காக்குமே தவிர மற்றபடி அரசியல் ரீதியாக அவங்களை காப்பாற்றுறதுக்கான வழியே இல்லை.
ஓகே, இப்போ நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஆகட்டும், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படி இருக்குன்னா, இப்போ இங்க வந்து சீமான் பேசக்கூடிய அந்த ஈழ தமிழ் தேசிய அரசியலால இங்கே இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது கொஞ்சம் வலிமையான ஒரு அரசாக, தமிழ் அரசாக உருவாச்சு அப்படின்னா அது அவர்களுக்கு எந்த விதத்துல பலம்னு அவங்க நினைச்சு அதை பேசுறாங்க.
அதாவது ஈழ தமிழ் மக்களினுடைய பலம் ஈழ விடுதலையில தான் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பலம் ஈழத்தை ஆதரிப்பதில் இருக்கிறது. ஈழ மக்களினுடைய பலம் தமிழ்நாடு எங்களுடைய விலக்கிக் கொள்ள முடியாத தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றதுல தான் இருக்குது. இந்தியா எப்படி பண்ணாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவு எடுக்கணும். இந்த முடிவின் பார்ப்பட்டு தான் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நிற்கிறாங்க. இதில் நடுவில் ஃபோட்டோ காட்டின விளையாட்டெல்லாம் விட்டுருங்க, இப்படிதான் வந்து நிற்கிறாங்க. எனவே தலைவர் மேதகு பொறுத்த வரைக்கும் இந்த ஒற்றுமை வேணும், தமிழ் தேசியத்துக்கான அந்த ஒற்றுமை வேணும் தான் அவர் நினைக்கிறாரு ஒழிய இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் அவர் வேற எந்த சிந்தனையே கிடையாது. இங்கே நீங்கள் விடுதலை போராட்டம்லாம் சொன்னீங்கன்னதுக்கெல்லாம் அவங்க ஆதரவே தரமாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை நான் எதுக்குறேன் என்னன்னா, கடந்த காலங்களில் வைகோவோ திருமாவளவனோ ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றுருக்காங்க, மறுக்க முடியாதது மறக்க முடியாது. இப்போ ஒரு கேள்வி இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார் என்னன்னா, இப்போ அந்த கட்சி இது இயக்கம் விடுதலை புலிகள் ஒன்று, அதை ஒட்டி தான் இங்க விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு திருமாவளவன் தொடங்குறாரு. கிட்டத்தட்ட அதோடைய ஒரு ரெப்ளிகா அந்த டைட்டில்ல இருக்கு இந்த கட்சி பெயர்ல. அப்பேற்பட்ட திருமாவளவன் 2009க்கு பிறகு திமுகவுடைய கூட்டணியில இருந்து கொண்டும் திமுக மேலேயே அந்த ஈழம் சார்ந்த விமர்சனங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த கரை இன்னும் அவங்க மேல இருந்து படியில்லை. அப்படிங்கும் பொழுது திருமாவளவன் அதை இன்னும் ஸ்ட்ராங்கா முன்னெடுக்கலைங்கிற ஃபீல் அவங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு அந்த ஆய்வின் அடிப்படையில் உங்களுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேள்வி ரொம்ப பெருசு. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அவர் வளர்ந்துக்கிட்டே போறாரு. ஈழ பிரச்சனைன்ற ஒரு டிமாண்ட் வரும்போது அதை அவர் கையில் எடுக்கிறார்.
அதில் அவர் வந்துட்டு எவ்வளோ தூரம் பயணம் பண்ண முடியுமோ அவ்வளோ பயணம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒரு உயரமாக தான் எடுத்துகிட்டு. இது வந்துட்டு நாடு கடந்த தமிழ் அரசு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அவருடைய அரசியல் அப்படின்னு மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது அதில் ஒரு பிடப்புவாதி தான். புரியுதுங்களா? 9 மணிக்கு மேலே இங்கே சாவி இருக்காது, போயிடுவோம் பத்திக்கு, அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உள்ளபடியே ஒரு தமிழ் தேசிய கருத்தியலை மையமாக வைத்து ஒரு கட்சியை உருவாக்கவர்களா மாட்டார்களா? அதுக்கான பாசிபிலிட்டியை தான் பற்றி இவங்க யோசிக்கணுமே ஒழிய, நம்மளாம் ஒன்றா இருப்போம் நம்மளாம் ஒன்றா இருப்போம்னா ஒருபோதும் ஒன்றா இருக்க முடியாது.
Okay okay okay. இப்ப இலங்கையில அனுரவே வந்துட்டாரு. வந்த பிறகும் கூட இந்த உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லப்பட கூட இதை நான் பார்க்கல, நான் பொருளாதாரத்தை நோக்கி தான் நான் கவனம் செலுத்த போறேங்கிறாரு.
ஆமாம், ஆ, ஆமாம், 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 ஆமாம்.
அப்படி ஆனதுக்கு பிறகும் அவர்கள் வந்து எந்த நம்பிக்கையில இங்க தமிழ்நாட்டு அரசியலை கவனிச்சு இதுல மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கறாங்க?
இல்லை, இப்போ தமிழ்நாடு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உதவிச்சு. ஒரு 400 கோடி அளவுக்கு வந்துட்டு மருந்து பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் குடிச்சது. இந்த மழை பெஞ்சு வெள்ளம் வந்துட்டு ஒரு அருவிட்டது போல நல்ல ஒன்று. இன்னொன்று வந்துட்டு ஈழத்தில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, சிங்கள அரசு என்ன நினைக்கிறது அப்படின்றத பார்த்துக்கிட்டு இங்கே விடுதலை போராட்டம் நடக்காது. இது சுதந்திரம், என் சுதந்திரம், நான் தான் வென்றாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியது. ப்ரூட் ஃபோர்ஸோட அவங்க போகிறாங்க. அந்த இடத்த தாண்டறதுக்கு முன்னாடி எவ்வளோ முதலைகள் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டி தான் ஒரு அந்தாண்ட கரைக்கு அவங்க போகிறாங்க. அப்போது இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு இடம் என்னன்னா, தமிழ் தேசியம் உண்மையான ஒரு மெய் வடிவத்தில் உருவாகக்கூடிய அளவிற்கு அதனுடைய தோழர்களும் தொண்டர்களும் தயாராகி விட்டார்களா? ஏற்கனவே இருந்தவங்க அழிச்சிட்டாங்க, சீமான் உட்பட அழிச்சிட்டாங்க. இப்போ இதை சரி பண்ணுவாங்களா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அப்படி சரி பண்ணிட்டு இவங்க ட்ராக்ல வரும்போது இந்த ஈழ விடுதலைக்காக நின்ன கருத்தியல் ரீதி தொடர்புடையவர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு அப்போ பேசும்போது இந்திய தமிழ் நீங்கள் சேர்த்து பேசுனீங்கன்னா இந்தி கூட போயிடும்.
ஓகே. இனி வருங்காலங்கள்ல தமிழ் தேசியத்துக்கும் அல்லது ஈழ விடுதலை இந்த மாதிரியான கருத்தியல்களுக்கு திமுக இடம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
திமுக யாருங்க இடம் கொடுக்கறதுக்கு? திமுக என்ன இருக்குது இடம் கொடுக்கறதுக்கு? ஈழ விடுதலை போராட்டத்தில் நீ வந்து கலந்துக்கிட்டா பேர் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிற. நாங்கள் ஏதாவது கேட்டோமா? இல்லை இல்லை. அப்போ அதனால நீங்கள் இதெல்லாம் பேசவே பேசாதீங்க. நான் ஊருக்கு சொல்கிறேன், பிரதமருக்கு சொல்கிறேன், பேசவே பேசாதீங்க, அவ்வளோதான்.
ஸோ ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்றாரு, நீங்க சீமான் மீதான வெறுப்பால் விஜய் ஆதரிக்கிறீங்க, அல்லது திமுக மேல இருக்கிற ஒரு சாஃப்ட் கார்னரா அங்க அடிச்சுட்டு இங்க சீமானை மிக முக்கியமான ஒரு வெறுப்பை சீமான் மேல கக்குறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். இது எப்படி உங்க உள்ளத்தோட என்னன்னு எனக்கு அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
இல்லை, அவருடைய காரண தேடல் வந்துட்டு அது அவருக்கு தான் தெரியும். அவர் என்ன வேணாலும் பேசுவார், அது அவருக்கு எற்ற காரணங்கள்.
சரி, உங்க நிலைப்பாட்டுடைய
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து 2015 நாங்களாம் ஜனவரி 8ஆம் தேதி விலகினத்துக்கு காரணம், அந்த ஒரு கட்சியில வந்துட்டு அடிப்படை உறுப்பினர் கார்டை கூட சீமான் கொடுக்கல.
யாருக்கும் ஒண்ணுனா இந்த மாவட்டத்தை நியமிச்சிருக்கிறேன்னு ஒரு லெட்டரை கூட கொடுக்கல. இப்படிதான் ஒரு அனாமதேய கட்சி அவர் நடத்திக்கிட்டு இருந்தாரு. தலைவர் மேதகு அப்படின்னோம்னா எல்லாம் ஆர்கனைஸ்டா இருக்கும். இங்க இருக்கிற தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானா எல்லாமே அன்ஆர்கனைஸ்டா இருக்கும். எப்படி சகிச்சுக்குவீங்க? இதுதான் பிரச்சனை. வெளியேறிட்டோம், அவ்வளவுதான். வெளியேறிட்டு எல்லாரோடையும் பெரிய பெரிய மக்களோடலாம் போய் பேசுறோம். அவங்கெல்லாம் வந்துட்டு குளிக்கிறாங்க, அந்த இது கழுவி விட்டுறாங்க. சரி, இந்த தொடர்பே வேணாம் அப்படி தலை முடிவிட்டாங்க, எல்லாரும் தலை முடிவிட்டாங்க, அவ்வளவுதான். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னது நீங்க கேட்டது, உங்களுடைய மனசுல இருந்து நீங்க சொல்லுங்கன்னு. என் மனசுல எப்போதும் சொல்ல வரேன், மக்களுக்கான நன்மையை செய்யறது அப்படின்றது தான் அது ஒரு யோகமாவே நான் நினைக்கிறேன். யோகனா இறைவனோடு ஒன்றித்தல்னு அர்த்தம். ஏழையின் சிரிப்பல் இறைவனை காண்போனார் அண்ணா. அந்த மாதிரி இந்த மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், இந்த மக்களுக்கான சேவையை செய்யணும். இதுக்காகலாம் வந்துட்டு 10 காசு வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலையில தான் நான் வந்துட்டு செய்கிறேன். இதான் என்னோட பியூரிட்டி. சீமான் வந்துட்டு அவருடைய தொழில், அவருடைய அது ஃபெயிலியர் அப்படின்ன உடனே அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, இதை ஒரு சந்தை மாதிரி போட்டு இது பெரிய கல்லாப்பெட்டி அவர் ஆகிட்டு. நம்ம அதெல்லாம் கிடையாது. ஈழத்தமிழர்கிட்ட தான் நான் வாங்கின 15,000 கூட நாம் தமிழர் கட்சிக்கு தான் தந்து கொடுத்தது. புரியுதுங்களா? நம்ம இவ்வளவுதான். ஆனால் சீமான் அப்படி கிடையாது. அவருக்கு குறி பணம், அதுக்கு அவர் என்ன வேணாலும் செய்யலாம். எனக்கு குறி என் மண்ணின் விடுதலை, என் மக்களின் விடுதலை, அதற்காக நாங்கள் உழைப்போம், அவ்வளவுதான்.
ஓகே, அப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி திரள் நிதி நிறைய பேர் கொடுத்து சீமானிடம் கொடுத்து ஏமாந்தார்கள் அப்படிங்கிற கருத்துமே வருது.
வாங்கினாரா இல்லையான்னு கேளுங்களேன். ஒரு தொகுதினா டெபாசிட் வாங்கலை, ஆனால் எவ்வளோ சொத்துக்களை வாங்கிட்டீங்க பாருங்க, அவ்வளோதான். தமிழ் தேசியம் அப்படின்றது ஐயா ஏமாற்றம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தமிழ் மக்களுக்கான அரசியல் அது.
ஓகே,
அந்த அரசியல் இன்னொரு எதிரியை தேடிக்கிட்டு அலையலை. இந்த நான் எது நான் என் தமிழினத்துக்காக என் தமிழ்நாட்டுக்காக சொல்றேனோ அதை வந்துட்டு ஒரு மலையாளி கேரளாவுக்கு பொறுத்தனா அப்படி பொருந்தணும், கர்நாடகாவுக்கு பொருந்தனா பொருந்தணும், ஆந்திராவுக்கு பொருந்தனா பொருந்தணும். இவங்க சொல்ற மாதிரி நான் இனபேதத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, நான் மொழி ஆதிக்கத்தை பார்த்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்புறம் எப்படி நான் தமிழன் ஆவேன்றதை நீங்க சொல்லுங்க.
ஸோ நிச்சயமாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.